பாஜகவின் குடும்ப அரசியல் என்ற தலைப்பில் முரசொலி நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில் மும்பையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குடும்ப அரசியலுக்கு எதிராக மார்த்தட்டி இருக்கிறார். ஒரு குடும்பமே நடத்தி வரும் அரசியல் கட்சிகள் நாட்டுக்கு தேவையில்லை என்பதை படிப்படியாக நிரூபித்து வருவதாக சொல்லியிருக்கிறார். ஒரு குடும்பத்தினர் மட்டுமே நடத்தி வரும் அரசியல் கட்சிகள் நாட்டுக்கு தேவையில்லை என்பதை படிப்படியாக நிரூபித்து வருகிறோம். விரைவில் நாட்டில் குடும்ப அரசியல் கட்சிகளே இல்லாத நிலை ஏற்படும் என்று புலம்பியிருக்கிறார் அமித்ஷா. குடும்ப அரசியலை பற்றி பேசுவதற்கான தகுதி அமித்ஷாவுக்கோ பாஜகவுக்கோ இல்லை என விமர்சிக்கப்பட்டுள்ளது. நாட்டிலேயே அதிகபட்சமாக பாஜகவில்தான் முன்னூற்று எண்பத்தி ஏழு சட்டப்பேரவை, சட்ட மேலவை, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாரிசு உறுப்பினர்களாக பதவியில் உள்ளனர் என்று சில நாட்களுக்கு முன்னால் தி இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை ஒரு செய்திக் கட்டுரையை வெளியிட்டதை முரசொலி நாளேடு சுட்டிக்காட்டியுள்ளது. காங்கிரஸ் கட்சியில் இருநூற்று எண்பத்தைந்து பேர், சமாஜ்வாதி கட்சியில் ஐம்பத்து ஐந்து பேர், பாஜக கூட்டணி கட்சியான தெலுங்கு தேசம் கட்சியில் ஐம்பத்து ஒரு பேர் வாரிசு உறுப்பினர்களாக உள்ளனர். ஐக்கிய ஜனதா தளம் கட்சியில் இருபத்தி எட்டு பேர் வாரிசுகள். மற்ற மாநில கட்சிகளில் முப்பது பேருக்கும் குறைவாக மட்டுமே உள்ளனர் என்பது அந்த பத்திரிகையின் ஆய்வில் தெரியவந்துள்ளதை முரசொலி நாளேடு எடுத்துக்காட்டியுள்ளது. ஒன்றிய அமைச்சரவையில் வாரிசுகள் ஆறு பேர் கேபினெட் அமைச்சர்களாகவும் ஐந்து பேர் இணையமைச்சர்களாகவும் உள்ளனர். அதிகபட்சமாக பாஜகவில் எண்பத்து நான்கு குடும்பங்களைச் சேர்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் வழங்கப்பட்டு பதவியில் உள்ளனர். அதே நேரத்தில் காங்கிரஸ் கட்சியில் எழுபத்து மூன்று குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் மட்டுமே வாரிசுகளாக உள்ளனர். நாடு முழுவதும் ஐந்தாயிரத்து இருநூற்று தொன்னூற்று நான்கு பேர் சட்டப்பேரவை, சட்ட மேலவை, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். அதில் ஆயிரத்து நூற்று எழுபத்து நான்கு பேர் வாரிசுகள். இதில் எண்ணூற்று ஐம்பத்து நான்கு பேர் எம் எல் ஏக்கள், எண்பது பேர் மேலவை உறுப்பினர்கள், ஐம்பத்தி எட்டு பேர் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர்கள், நூற்று எண்பத்தி இரண்டு பேர் மக்களவை உறுப்பினர்கள். இந்த எண்ணிக்கையிலும் பாஜகவினரே அதிகம். நாட்டிலேயே அதிகபட்சமாக பாஜகவில்தான் முன்னூற்று எண்பத்து ஏழு சட்டப்பேரவை, சட்ட மேலவை, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாரிசு உறுப்பினர்களாக பதவியில் உள்ளனர். எண்ணிக்கை அடிப்படையில் பார்த்தால் குடும்ப அரசியலில் பாஜக தான் முதலிடத்தில் இருக்கிறது என முரசொலி நாளேடு சாடியுள்ளது. முன்பு ஒருமுறை பாஜகவின் குடும்ப அரசியல் குறித்து முரசொலியில் செய்தி வெளியிடப்பட்டிருந்ததையும், இரண்டு ஆண்டுகளுக்கு முன் ஜூனியர் விகடன் வாரமிருமுறை இதழில் பாஜகவின் வாரிசு அரசியல் என்ற தலைப்பில் ஒரு செய்திக் கட்டுரை வெளியாகி இருந்ததையும், அதில் பாஜக தலைவர்களில் யாரது வாரிசுகள் எல்லாம் அரசியலில் இருக்கிறார்கள் என பட்டியலிடப்பட்டிருந்ததையும் நினைவு கூறப்பட்டுள்ளது.
வேத் பிரகாஷ் கோயல் மத்திய அமைச்சராக இருந்தார். அவரது மனைவி சந்திரகாந்த் கோயல் நாடாளுமன்ற உறுப்பினர். இவர்களது மகன் பியூஷ் கோயல் ஒன்றிய அமைச்சர். தேவேந்திர பிரதானை போலவே இவரது மகன் தர்மேந்திர பிரதான் ஒன்றிய அமைச்சர். முன்னாள் ஒன்றிய அமைச்சர் மாதவராவ் சிந்தியாவின் மகன் ஜோதிராதித்ய சிந்தியாவும் ஒன்றிய அமைச்சர். கர்நாடகாவின் முதலமைச்சராக இருந்த எஸ் ஆர் பொம்மையின் மகன் பசவராஜ் பொம்மையும் முதலமைச்சர். இமாச்சல பிரதேசத்தின் முதலமைச்சராக இருந்த பிரேம்குமார் துமால் மகனான அனுராக் தாக்கூர் ஒன்றிய அமைச்சர். கைலாஷ் விஜய் வர்கியா என்பவர் பாஜகவின் தேசிய பொதுச் செயலாளராக இருந்தார். அவரது மகன் ஆகாஷ் விஜய் வர்கியா சட்டமன்ற உறுப்பினர். மத்திய பிரதேச மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்த வீரேந்திர சக்லேச்சாவின் மகன் ஓம் பிரகாஷ் சக்லேச்சா மாநில அமைச்சர். ராஜஸ்தான் மாநில முன்னாள் முதலமைச்சரான வசுந்தரா ராஜேவின் மகன் துஷ்யந்த் சிங் நாடாளுமன்ற உறுப்பினர். கர்நாடகாவின் முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பாவின் மகன் பி ஒய் ராகவேந்திரா நாடாளுமன்ற உறுப்பினர். மேனகா காந்தி மகன் வருண் காந்தி நாடாளுமன்ற உறுப்பினர். முன்னாள் ஒன்றிய அமைச்சர் சிசிர் அதிகாரியின் மகன் மேற்குவங்க மாநிலத்தின் எதிர்க்கட்சித் தலைவர். முன்னாள் ஒன்றிய அமைச்சர் பிரமோத் மகாஜனின் மகள் பூனம் மகாஜன் நாடாளுமன்ற உறுப்பினர். உத்தரப்பிரதேச மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சர் கல்யாண் சிங்கின் மகன் ராஜ்பீர் சிங் நாடாளுமன்ற உறுப்பினர். ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மகன் பங்கஜ் சிங் உபி மாநில எம் எல் ஏ. முன்னாள் ஒன்றிய அமைச்சர் கோபிநாத் முண்டேவின் மகள் பிரீத்தம் முண்டே நாடாளுமன்ற உறுப்பினர். முன்னாள் ஒன்றிய அமைச்சர் சி பி தாக்கூரின் மகன் விவேக் தாக்கூர் மாநிலங்களவை உறுப்பினர். இதுதான் பாஜகவின் வாரிசு அரசியல். இவர்களை எதிர்க்கத்தான் குடும்ப அரசியல் என்று பிரதமர் பேசுகிறாரா, உள்துறை அமைச்சர் சொல்கிறாரா என்று முன்பு கேட்டிருந்தோம். அதனைத்தான் இப்போதும் கேட்க வேண்டியதாக உள்ளது என முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. அதானி என்ற ஒரு குடும்பத்துக்காக மட்டும் நடத்தப்படும் கட்சிதான் பாஜக என்பதை பாஜக எம்பிக்களே அறிவார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது முதல் முப்பத்தொரு பாஜக தலைவர்களின் வாரிசுகள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக ஆகியிருப்பதாக ஹாத்வே பல்கலைக்கழக ஆய்வு கூறியுள்ளது. முந்தைய மகாராஷ்டிர சட்டமன்ற தேர்தலில் பாஜக தலைவர்கள் வாரிசுகள் இருபத்தி எட்டு பேருக்கு தேர்தலில் போட்டியிட பாஜக சீட்டு வழங்கியுள்ளது. இதெல்லாம் அமித்ஷாவுக்கு தெரியாதா என வினவியுள்ள முரசொலி நாளேடு, உள்துறை அமைச்சருக்கு உள்நாட்டுக்குள் என்ன நடக்கிறது என்று தெரியாததைப் போலவே உள்கட்சியில் நடக்கும் குடும்ப அரசியலை தெரியாமல் இருக்கிறார் என விமர்சித்து தலையங்கத்தை நிறைவு செய்துள்ளது.